வேலும் மயிலும் சேவலும் துணை. நமச்சிவாய மாலையிலிருந்து சில வரிகள். ஆதியான அஞ்சிலும் அனாதியான நாலிலும் சோதியான மூன்றிலும் சொரூபமற்ற ரெண்டிலும் நீதியானதொன்றிலும் நிறைந்து நின்ற வஸ்துவை ஆதியானதொன்றுமே அற்றதஞ்செழுத்துமே. ஆறு நாடு தேடினும் ஆனை சேனை தேடினும் கோடிவாசி தேடினும் குறுக்கே வந்து நிற்குமோ? ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் தர்மம் வந்து நிற்குமே. அகார காரணத்திலே அநேகநேக ரூபமாய் உகார காரணத்திலே உருத்தரிந்து நின்றனன் மகார காரணத்திலே மயங்கி நின்ற வையகம் சிகார காரணத்திலே தெளிந்ததே சிவாயமே. ஆதியுண்டு அந்தமில்லை அன்று நாலு வேதமில்லை ஜோதியுண்டு சொல்லுமில்லை சொல்லிறந்ததேதுமில்லை. ஆதியான மூவரில் அமர்ந்திருந்த வாயுவும் ஆதி அன்று தன்னையும் ஆரறிவார் அண்ணலே. நல்லதல்ல கெட்டதல்ல நடுவில் நின்றதொன்றுதான் நல்லதென்ற போது நல்லதாகி நின்றபின் நல்லதல்ல கெட்டதென்றால் கெட்டதாகுமாதலால் நல்லதொன்று நாடி நின்று நாமஞ் சொல்ல வேண்டுமே. சிவாய என்ற அக்ஷரம் சிவனிருக்கும் அக்ஷரம் உபாயமென்று நம்புதற்கு உண்மையான அக்ஷரம். கபாடமற்ற வாசலை கடந்து போன வாயுவை உபாயமிட்டழைத்துமே சிவாய அஞ்செழுத்துமே. சிவாய அஞ்செழுத்திலே தெளிந்து தேவராகலாம் சிவாய அஞ்செழுத்திலே தெளிந்து வானமாகலாம் சிவாய அஞ்செழுத்திலே தெளிந்து கொண்ட வான்பொருள் சிவாய அஞ்செழுத்திலே தெளிந்து கொள்ளும் உண்மையே. சிவாய அஞ்செழுத்திலே தெளிந்து கொள்ளும் உண்மையே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய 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 ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.